ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாதம்பட்டி ரங்கராஜனோட சிக்கன் ரெசிபி தான். ஒரு பொடி சிக்கன் ஒன்று பண்ணார். அந்த ரெசிபி இன்றைக்கி என் பையன் பண்ண போகிறான். பாருங்கள், அதுக்கு என்னென்ன போடலான்ட்டு. இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு முட்டை ஆட் பண்ணுறான். அதுக்கப்புறம் கடலை மாவு ஒரு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் காஷ்மீர் மிளகாத்தூள், தனியாத்தூள், ஜீரக பொடி, இது மூணும் ஆட் பண்ணிக்கிறான். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். லெமன் ஜூஸ் ஒரு ஹாஃப் லெமனை புழிஞ்சிட்டு ஹாஃப் லெமன் ஜூஸ் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சிருக்கு. அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் இது. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுடலாம். ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் பொரிச்சிட்டு பார்க்கலாம்.
அம்மா பயமா இருக்குமா, நீயே போடுமா.
எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு போட்டிருக்கேன். நல்லா பொ பொன்னிறம் ஆகட்டும், பொரிச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் மாதம்பட்டி ரங்கராஜன் செஞ்ச பொடி சிக்கன். நாங்கள் பேர் வச்சுருக்கோம் பொடி சிக்கன்னு. அவர் இந்த மாதிரி தான் செஞ்சார். இப்போ மே இந்த சிக்கனை பொரிச்சு எடுத்துகிட்டு அது மேலே இட்லி பொடியை நல்லா தூவிட்டு அது மேலே கொஞ்சம் வெங்காயத்தையும் தூவிட்டு சாப்பிட்டு பார்த்தோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. அந்த சொன்ன இன்க்ரீ இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு நல்லா சாஃப்டாக இருக்குது சிக்கனு. நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.